ஹலோ ஆஸ்பிரன்ஸ், இது வரைக்கும் நம்ம நிறைய எஃப்ஏக்யூ சீரிஸ் போட்டிருக்கோம் இல்லையா? பட் அது எல்லாத்துலேயுமே வந்து இது ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். ஏன்னா இது இது வந்து நிறைய பேரோட காசையும் சேவ் பண்ணணும்னு நான் நம்புறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ முடிஞ்சால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக பிகினர், இந்த ஃபீல்டுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு. என்ன அப்படின்னா, எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் போட்டாலும், எந்த ஒரு கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ஜாப் ரெக்ரூட்மெண்ட் போட்டாலும், இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா எனி டிகிரி ஜாப்ஸ் இல்லை டுவெல்த் லெவல் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா, எனக்கு வர முதல் கேள்வி, அதாவது இல்லை ஒரு பாப்புலர் எஃப்ஏக்யூ என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு நான் என்ன கோர்ஸ் படிக்கணும், இந்த எக்ஸாமுக்கு என்ன டெஸ்ட் பேட்ச்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி ஒன்று கிடையாது, அது ஒரு மித்து. ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் தனித்தனி கோர்ஸ் உருவாக்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல நூற்றுக்கும் மேலே ரெக்ரூட்மெண்ட்ஸ் வருது. அப்போ நூறு கோர்ஸாக ஒரு கிரியேட்டர் செய்ய முடியும்? ஒரு கிரியேட்டர் ஆங்கிள்லேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆசாசியாக ஒரு டாபிக் செய்கிறோம். இப்போ இப்போ குவான்ஸில் ஒரு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் நான் செய்யணும்னு உருவாக்குறேன்னு போது அதுக்குன்னு நான் ஒரு ஆறு ஆறு ஏழு வீடியோ போடுறேன். ஒரு ஒரு வீடியோவும் ஒரு மணி நேரம், ஸோ ஏழு மணி நேரம் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன், எடிட் பண்ணுறேன், இவ்வளோ பண்ணுறேன்னும் போது நான் எவ்வளோ பார்த்து பார்த்து ஆசாசையாக ஒரு ஒரு புக்லேருந்தும் ஓகே இந்த இதில் இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, இந்த ரெண்டு கொஷின் ஒரே மாதிரி இருக்குது, கட் பண்ணிட்டு வேற சொல்லி கொடுக்கலாம், குயிக்காக இந்த பத்து கொஷினில் இந்த ஒரு செட்டில் அவங்களுக்கு அவ்வளோ நாலேஜ் கிடைக்கணும், பிகினிங்லேருந்து அப்படியே ஒரு ஒரு சம்லையும் அடுத்த லெவல் போகணும், அவங்கள அப்படியே பே பேசிக்லேருந்து கையை பிடிச்சி டிஃபிகல்ட்டு கூட்டுன்னு போய் சால்வ் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு உழைப்பை போட்டு எல்லா கிரியேட்டர்ஸும் செய்கிறாங்க இல்லையா? அப்போ திடீர்னு அடுத்த வாரம் இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா திடீர்னு ஒரு புது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் கோர்ஸ் என்னால் செய்ய முடியும். புரியுதுல உங்களுக்கு? அப்போ ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் தனித்தனி கோர்ஸுகள் உருவாக்க முடியாது. அப்படி உருவாக்கி நிறைய பேர் நான் போடுறதையும் பார்க்குறேன். குறிப்பாக வந்து மார்க் டெஸ்ட் பிளாட்ஃபார்ம்ஸில் ஒரு ஏபிசி ரெக்ரூட்மெண்ட்னு ஒரு ரெக்ரூட்மெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். வந்த அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஏபிசி ரெக்ரூட்மெண்ட் கிராஷ் இந்த course, mock set mock test series platform இல்லை நியூ பேட்ச் அப்படின்னு கோர்ஸ் விற்கிறாங்க. நிறைய பேர் அதை போய் வாங்கவும் செய்கிறாங்க. குறிப்பாக ஃப்ரெஷர்ஸ் இதை பற்றி தெரியாதவங்க, ஓகே இதில் தான் அது கிளியர் பண்ணுறதுக்கான கண்டென்ட் இருக்க போலன்னு நம்பி வாங்குறாங்க. அதனால தான் நான் அந்த வீடியோ பண்ணுறேன், சரியா? ஸோ அந்த அதுக்குள்ளே இருக்க கண்டென்ட் ஒர்த்தாக இருக்காது, இல்லை அதை படிச்சிங்கன்னா நீங்கள் கிளியர் பண்ண முடியாதுன்னு நான் சொல்லுங்க. ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் நீங்கள் தனித்தனி கோர்ஸ் வாங்கிட்டு இருக்க வேணாம்னு தான் நான் சொல்கிறேன், ஓகேவா? அப்போ எந்த எக்ஸாமுக்கு எந்த கோர்ஸ் தான் சார் வாங்கணும் சொல்லுங்க அப்படின்னா சொல்கிறேன். எஸ், ரொம்ப சிம்பிள் ஆஸ்பிரன்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிள். எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்து சிலபஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பார்த்துருங்க. அதில் மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன இருக்கும்னா, குவான்ஸ் என்று சொல்லப்படுகிற குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இல்லாட்டி நியூமரிக்கல் எபிலிட்டி, மேக்ஸ் அப்படின்னு பொதுவாக நம்ம சொல்லி பழகிட்டோம் இல்லையா, அது. அடுத்து மென்டல் சாரி மென்டல் எபிலிட்டி இல்லாட்டி ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் இல்லை லாஜிக்கல் ரீசனிங் அப்படின்னு சொல்லப்படுற வேர்ட்ஸ் பேஸ்டு சம்ஸ். அது நம்பர் பேஸ்டு, இது வேர்ட்ஸ் வச்சு பசில்ஸ் மாதிரி வரும். அடுத்த லெவல் இங்கிலீஷ் டெஸ்ட் பண்ணுவாங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் இல்லை ஜென்ரல் ஸ்டடீஸ், உள்ளுக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸும் வரும். மிஞ்சி மிஞ்சி எக்ஸ்ட்ரா என்ன கேட்பாங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் கேட்பாங்க தனியாக. இதுதாங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு, கவர்மெண்ட் எக்ஸாம்னா இதாங்க பேட்டர்ன். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க, அவ்வளோதான். இப்போ ரயில்வே எக்ஸாம்னு வச்சுக்கோங்களேன், இதில் இங்கிலீஷ் வராதுங்க, அவ்வளோதான். புரியுதா நான் சொல்றது? ஒரு பேங்க் எக்ஸாம்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வராது, கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் படித்தா போதும்.
இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ்னு நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் வந்து இப்போ சிபிஎஸ்சி ரெக்ரூட்மெண்ட்டு நம்ம பேசணும், அதுக்கும் கேட்டாங்க நிறைய பேர், இதுக்குன்னு COURSE இருக்குன்னு சொல்லுங்கள் நான் வாங்கிக்கிறேன். இப்போ நம்ம இந்தியன் போர்ட்ஸ் அசோசியேஷன் ஒரு ரெக்ரூட்மெண்ட் போட்டோம், அதுக்கு என்ன COURSE அப்படின்னு போய் தேடுறாங்க, மார்க் டெஸ்ட்லையும் இருக்குது. ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன பண்ணால் பேட்டர்ன் இது ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி சிஜிஎல் படித்தாலே போதுமானது. ஆல்ரெடி அவங்க அந்த கோர்ஸை கூட வச்சிருந்திருப்பாங்க, எஸ்எஸ்சி குவான்ஸோ இல்லை வந்து எஸ்எஸ்சிக்கான மெட்டீரியலோ எங்கேயோ வச்சிருப்பாங்க. பட் அதுக்கு வேற ஒன்று போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் எக்ஸ்ட்ரா வாங்க கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதனால அப்படி பண்ணாதீங்க. ஆனால் ஆனால் இந்தியாவில் ஒரு ஒரு மேக்ஸிமம் எனி டிக் எனி டிகிரி முடிச்சவங்களுக்கு ஒரு அஞ்சு லேயர் இருக்குது, அஞ்சு டிஃப்ரெண்ட் எக்ஸாம்ஸ் இருக்குது. அதுக்கு தனித்தனி COURSE வாங்கணும். எதுக்குன்னா இப்போ நம்மளே வந்து பேங்கிங்க்குன்னு தனியாக ஒரு குவான்ஸ் பண்ணுறோம், எஸ்எஸ்சி சி எஸ்எஸ்சி ரயில்வேஸு மற்ற எந்த கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் பாண்டிச்சேரி அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும், இல்லை நீங்கள் ஒரு திடீர்னு ஒரு ஓஎன்ஜிசி ரெக்ரூட்மெண்ட் அந்த மாதிரி இந்த இந்த காம்போங்க. ஓகேவா? நான் சொன்ன அந்த நாலு செக்ஷன் சொன்னாலே அந்த காம்போ வந்தாலே அந்த S S C railway central government exam package அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். டிஎன்பிஎஸ்சிக்கு கொஞ்சம் எளிமையான கொஷின்ஸ் தான் வருது. அதனால அதுலேருந்தே இப்போ நான் சொல்றது பாருங்க, அதுலேருந்தே ஒரு சில டாப்பிக்கை தான் நான் கட் பண்ணுறேன். புரியுதா? திடீர்னு அதை கட் காப்பி பேஸ்ட் பண்ணுறேன். இந்த லெவல் டிஃபிகல்ட்டி செட்டு இவங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு கட் தான் பண்ணுறேன். புதுசாலாம் ஒரு COURSE செய்யல. எதுக்கு? சிஜிஎல்லுக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும். புரியுதா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, ஒருத்தர் சிஜிஎல் லெவல் ஸ்ட்ராங்காக இருந்தாருன்னா டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் அவர் எளிமையாக சால்வ் செய்வார் அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஓகேவா? டாபிக்ஸை கொஞ்சம் முன்ன பின்ன இது இந்த EXAM-க்கு இது அதிகமாக வருதா, அப்போ அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி படிச்சுக்கணும். இவ்வளோதான் நீங்கள் வித்தியாசம் பண்ணுமே தவிர ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் போயிட்டு ஒரு ஒரு COURSE வாங்கக்கூடாது. சரிங்களா? ஸோ நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், பேங்கிங் அது ஒரு செட்டு, எஸ்எஸ்சி ரயில்வேஸ் மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் ஒரு செட்டு, டிஎன்பிஎஸ்சி கொஞ்சம் சிம்பிள் செட்டு. இதுதான் தமிழ்நாட்டில் இந்த தெரிஞ்சால் போதும் உங்களுக்கு, இந்த மூணு COURSE தான் போதும். யூபிஎஸ்சி ஐஐடி சாரி ஐஐஎம்ல படிக்கிறதுக்கு கேட்டு அதெல்லாம் வேற ரேஞ்சில் இருக்குது, அதுக்கு தனித்தனி எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. நீட்டு ஜேஇ இதெல்லாம் வேற, ஐஎல்ஸ் அதெல்லாம் வேற. இந்த காமன் எனி டிகிரி EXAM-க்கு இது தெரிஞ்சால் போதுங்க. சரியா? ஸோ இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு COURSE இதுக்கப்புறம் கேட்காதீங்க. சரியா? ஸோ எல்லாத்துக்குமே நான் ரூட் பண்ணுறது என்னன்னா எஸ்எஸ்சி, ஏன்னா ஏன்னாங்க கவர்மெண்ட்டே கவர்மெண்ட்டே எஸ்எஸ்சி சிஜிஎல் எக்ஸாம் நடந்து முடிஞ்ச உடனே எல்லா டெஸ்ட்டும் எல்லா ஷிஃப்ட்லையும் நடந்த கொஷின் பேப்பர்ஸ் முப்பத்தாறு ஷிஃப்ட்டையும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. எது வித் ஆன்சர் கீ கொடுத்துட்றாங்க. அதோட எக்ஸ்பிளனேஷன்ஸை எல்லாரும் சால்வ் பண்ணி பிஒய்க்யூ சீரிஸ் போட்டுட்ருக்காங்க. யூடியூப்லேயும் ஃப்ரீயாக போட்டுட்ருக்காங்க, இல்லை கோர்ஸில் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அதுலேருந்தே நீங்கள் நிறைய கற்றுக்கலாம். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ் தனியாக? ஓகேவா? பேங்கிங்க்கு டெஸ்ட் சீரிஸ் வாங்கணும், ஏன்னா அவங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். எஸ்எஸ்சிக்கு இவ்வளோ மெட்டீரியல் இருக்குன்னும் போது நீங்கள் மற்ற கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இதையே நீங்கள் அலாரம் வச்சுட்டு சால்வ் பண்ணுங்க. ஓகேவா? இதே அலாரம் வச்சு சால்வ் பண்ணுங்க. இல்லாட்டி எஸ்எஸ்சி ஒரு சீரியஸை வாங்கி எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? ஸோ thank you. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.